Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். அவரோடு பல அரசியல் விஷயங்கள் குறித்து பேசுவோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், அமெரிக்காவினுடைய நெருக்கடி ஒரு பக்கம், இந்தியாவுக்கு அதிக வரி விதிப்பு, நீங்கள் எண்ணெய் வந்து ரஷ்யாவிட்ட வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, இப்போ ரஷ்யாவை பொறுத்தளவில் அங்கே மேற்குலக நாடுகள் ஒரு நெருக்கடியை வந்து அவர்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த நேரத்தில் புதின் வந்து இங்கே வந்திருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு வடிவேலு காமெடி ஒன்று பார்த்துருக்கீங்களா? அதாவது வடிவேலு உட்கார வச்சு பசுபதி சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு.
ம்
சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, ஏய் தலை என் தலை மேலே கை வச்சு பாருங்கடா அப்படின்னு உசுப்பேத்தி விட்டு ஓடிடுவார் தெரியுமா?
ம் ம் ஓ
புட்டின் அந்த மாதிரி வேலையை தான் செஞ்சுருக்காரு. இங்கே வந்து இந்தியாவுக்கு ஆயில், இந்திய ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறதுக்கு உரிமை இல்லையா, அமெரிக்கா ஆயில் வாங்கியிருக்கே அப்படின்னு எல்லாம் கிளப்பி விட்டுட்டு வா என் என் தலைமை கை வச்சு பாடுறேன் என் தலைமை மேலே அப்படின்னு இருக்காரு. பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பித்தது? யூஎஸோட நீ ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்கக்கூடாது, இந்தியா தான் உக்ரைன் போரை நடத்துறதுக்கான ஸ்பான்சரு அப்படிங்கிற அளவுக்கு குற்றச்சாட்டு வச்சாங்க.
ஆமாம், ஆ
அதை காரணமாக காட்டி தான் ஏற்றுமதி இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது இருபத்தைந்து சதவிகித வரி, இருபத்தைந்து சதவிகித அபராத வரி இதை விதிச்சு அதன் அது கூடுதலாக ஏற்கனவே இருந்த வரிகள் தோராயமாக ஒரு அறுபது அறுபத்தி மூணு சதவீதமான வரிகள்.
இருக்கக்கூடிய வழக்கமான வரி
இது இது வந்து இந்தியாவினுடைய பெரும் பகுதி, இந்திய ஏற்றுமதியின் பெரும் பகுதி, கிட்டத்தட்ட இரநூறு பில்லியன் டாலர் இந்தியா இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுது. இப்படி இருக்கிற ஒரு சூழலில் மிக அதிக ஏற்றுமதி செய்யப்படுகிற ஒரு நாடு, பல கேட்டகரி ஏற்றுமதியில் ஐம்பது சதவிகிதம் அமெரிக்காவுக்கு தான் போகுது. இவ்வ இப்படிப்பட்ட சூழலில் அமெரிக்கா மிரட்டுது. அதுக்கு அது அங்கே போய் வீரம் காட்ட முடியாது, அந்த யதார்த்தம் புரிந்து கொள்ளக்கூடியது. என்ன பண்ணாங்கன்னா, இல்லை வாங்கு வாங்க மாட்டோம் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஒரு முரண்டு பிடிச்சி சண்டை இழுத்தாங்க. அதன் பிறகு கையை பிடிச்சி நல்லா முறுக்கி நெக்ஸ்ட்டு வெறும் டேரிஃபு, சாதாரண மக்கள் தானே போய் சேரட்டும்னு அதை கூட சகிச்சுக்கிட்டாரு மோடி, ஒன்றும் பேசலை.
ம்
அதன் பிறகு அடுத்து எங்கே கை வைக்கணும்னு அவனுக்கு தெரியும். அங்கே கை வைப்பாங்கிற சூழ்நிலையில் அந்த ஈரானில் இருக்கிற ஒரு துறைமுகம், அதுக்கு த பொருளாதார தடை விதிக்க போகிறோம் அப்படின்னாங்க.
ம்
இது சுற்றி வளைச்சு நம்ம கழுத்தை நண்பரோட கழுத்தை நெரிப்பாங்கன்னு தெரிஞ்ச பிறகு இந்தியா சத்தம் போடாமல் ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்தது போல தெரிஞ்சது. இது இந்திய தரப்பிலிருந்து சொல்லப்படலை.
இல்லை, நீங்கள் சொல்கிறது அமெரிக்காவிட்ட இருந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு போக போகிறாங்க அப்படின்னு
ஆ அமெரிக்கா அல்ல அமெரிக்காவினுடைய விதி, அமெரிக்காவினுடைய கண்டிஷனை இந்தியா ஏற்றுக்குங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்தது.
அழுத்தம். ம்
ட்ரம்ப் அதை ஓப்பன் மீட்டிங்கில் சொன்னார், இந்தியா ஒத்துக்குச்சு, ரஷ்யாவிலிருந்து ஆயில் வாங்குறது இந்த வருஷத்துக்குள்ளே நிறுத்திடுறோம்னு இந்தியா ஒத்துக்கொண்டது அப்படின்னார்.
ஓ ம் ஆமாம் ஆமாம். ம்
அதுக்கு இந்தியாவோட பதில் என்ன இருந்துச்சு தெரியுமா? நாங்கள் வாங்குவோம்னு சொல்லலை, வாங்க மாட்டோம்னு சொல்லலை. இந்திய நலனுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்கப்படும். ஐயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் அது ஒன்று கொடுத்தாங்க.
புதுசா மாதிரி.
இந்திய நலனுக்கு எது தேவை? இந்திய நலன்னா என்ன? அதானி நலன், அம்பானி நலன், ஏஏ டபுள் ஏ நலன் தான் அது.
ஆமாம். ம்.
அப்படி பதில் சொன்ன ஒரு இந்தியா நாட்டில் வந்து புட்டின் உட்காந்துட்டு சிம்பிளாக இந்த மாதிரி உசுப்பி விட்டு போயிட்டார். இப்போ ட்ரேட் டாக்ஸ் வந்து தள்ளி போட்டாங்க.
ஆ ஓ ஓ ஓ
அடுத்து இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும். இந்த ரெண்டு மூணு மாதங்கிறது இந்திய ஏற்றுமதி துறை தோராயமாக ஒரு ஆறு மாதம் தன்னுடைய ஏற்றுமதி ஏற்றுமதி சார்ந்த துறைகள் தன்னுடைய உற்பத்தியில் ஐம்பது சதவீதத்தை இழந்தால் தோல், டெக்ஸ்டைலு, செயற்கை வைரம், நகைகள், இந்த மாதிரியான முக்கியமான செக்டார் இதெல்லாமே லேபர் இன்டென்ஸ் செக்டர்.
ம் ம்
இதை இது ஆறு மாதம் தாங்குற அளவுக்கு இந்தியா இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதை பலியிட்டு புட்டின் வரவேற்கிறாங்க. இந்த இந்த நியூஸை ரொம்ப மிகைப்படுத்துனதோட காரணம் என்னன்னு சொன்னால், மோடியினுடைய அந்த அந்த இமேஜ் இருக்குல்ல, அது கடி கடுமையாக சேதமடைஞ்சுக்கிட்டே வருது.
ஓ
பரவாயில்ல, எல்லா தரப்புலையும் சரி, தொட்டது எல்லாமே ஃபெயிலியர். பிஆர் வேலையை மட்டும், அதை தவிர வாய் மட்டும்தான் வேலை செய்து மீதி எல்லாம் சும்மா இருக்குன்ற மாதிரி அந்த பிஆர் எக்ஸசைஸ் மட்டும் நடந்து படுதோல்வியின் விளிம்பில் இருக்கிற மோடிக்கு ஒரு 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 படத்தில் ஒரு படம் தொய்வடையும் போது ஒரு குத்து டான்ஸ் ஒன்று போடுவோம்ல, அதை போல் புட்டினோட வ வருகையை இவங்க பெரிய நியூஸ் ஆக்குறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க.
ம்
அப்படி தான் நடந்தது. ஏன்னா ட்ரம்ப் நே இவர் மோடி நேராக ஏர்போர்ட்டுக்கு போனார், கட்டி பிடிச்சி கூப்பிட்டு வந்தார்.
போய் ஆமாம் ஆமாம்
இவங்க ரெண்டு பேருக்குமான ஒப்பந்தங்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் வழக்கமாக எல்லாரும் வந்தோடனே ஒரு ஒரு கச்சேரி ஒன்று நடக்கும் தெரியுமா, தேசிய கீதம் பாடுற மாதிரி இது ஒன்று நடக்கும். எந்த வகையான தீவிரவாதத்தை ஏற்றுக்க மாட்டோம், தீவிரவாதத்துக்கு எதிராக ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை இருப்போம், அது ஒரு அக்ரிமெண்ட்டு போடுவாங்க. அதன் பிறகு கூடங்குளம் அணு உலையில் கூடுதலாக இன்வெஸ்ட் பண்ண அதில் வந்து அதை வந்து எக்ஸ் அதை வந்து விரிவுபடுத்துகிறோம் அப்படின்னு ஒரு பேசியிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமாம்.
டேக் அவேனா இதுதான். அதன் பிறகு தடையற்ற அந்த வர்த்தகம், இந்த எண்ணெய், கோல் இதெல்லாம் வந்து வாங்கிக்கிறதுக்கு ஆயுத விற்பனை ஆயுத விற்பனைக்கு அவன் எப்படி செக் வைக்க போகிறான்னு தெரியல.
ம் இந்த ஆயுதங்கள் இறக்குமதி,
நியர்லி ஒரு முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட அளவு ஆயுதங்கள் நம்ம ரஷ்யாவிலேருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். ஆயுதங்கள் வாங்குறது அதை பற்றி எதுவும்
ஆயுதம் அதனுடைய தொழில்நுட்பம் சார்ந்து பேசியிருக்காங்க போல் இருக்கு.
அதெல்லாம் வாங்குறது இப்போ எஃப் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்துக்கு பதிலாக அதற்கு ஈடான ஒரு விமானத்தை தருவதா இந்தியாவிலேயே தொழில்நுட்பத்தை கொடுத்து இந்தியாவிலேயே அதை அசம்பிள் பண்ணுறதுக்கான அனுமதியை தர்றோம் அப்படிங்கிற அந்த இந்த மாதிரியான அக்ரிமெண்ட்லாம் பேசியிருக்காங்க.
ஆமாம்.
இந்திய ச பக்கத்திலிருந்து இதெல்லாமே அங்கிருந்து வர்றது. நீங்கள் கோல், இந்த த நிலக்கரி மாதிரியான இதை வாங்குறது எல்லாமே அங்கிருந்து இங்கே வர்றது.
ம் ம் தனிமங்கள். ம்
விமானமாக இருக்கட்டும், அந்த விமானம் இதெல்லாமே அவர்கள் தருவது. ஸோ நாம் செலவு பண்ணணும். இந்திய தரப்பிலிருந்து எதை அதை வாங்கிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா விவசாய பொருட்களை வாங்கிக்கிறோன்னு இருக்காங்க. இந்த இடம் தான் நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. இந்தியா ஒரு டிஃப்ரெண்ட்டான நாடு உலகத்தில். நீங்கள் கடந்த சில ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா விவசாய உற்பத்தி அதிகரிச்சிருக்கு, விவசாய பொருட்கள் இறக்குமதி இந்தியாவில் அதிகரிச்சிருக்கு.
ஓ, வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுறதும் அதிகரிச்சு.
இறக்குமதியும் அதிகரிச்சிருக்கு. நீங்கள் விவசாய உற்பத்தி அதிகரிச்சா நமக்கு இறக்குமதி குறையணும்ல.
ஆமாம்.
இந்த பேரடாக்ஸை யாரும் பெருசாக பேசுன மாதிரி தெரியல.
ம்
இறக்குமதி இந்திய உற்பத்தி அதிகரிக்குது, இறக்குமதி ரொம்ப அதிகரிச்சிருக்கு.
ஒரே ஒரு கேள்வி தோழர், இதில் இப்போ ரஷ்யா வந்து இந்தியாவில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துது. ரஷ்யாவினுடைய பொருட்களை அதிகமாக இங்கே வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. நம்மளுடைய இது வந்து அதிகமாக உலக நாடுகளில் அமெரிக்காவுக்கு போயிட்டுருக்கு.
ம்
ரஷ்யாவை பொறுத்தளவில் ஒரு ரெண்டு மூணு சதவீதம் இருக்குமா அந்த மாதிரி போகணும் வைங்க.
கம்மி தான். ஆமாம், குறைவு தான்.
அப்போது இதன் மூலமாக லாபம் கொய்கிறது யார்? இப்படி ஒரு வருகையின் மூலமாக லாபம் வந்து யாருக்கு? இந்தியாவுக்கு உண்மையிலே ஏதாவது லாபம் இருக்கா அதில்?
இல்லை, இதில் லா இந்த இந்த குறிப்பிட்ட மீட்டிங்கில் லாபம்னு பார்த்தா அது விளாடிமிர் புட்டினுக்கு தான்.
ம்.
ஏன்னா அவர் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு அவரை கைது செய்ய சொல்லி இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இருக்குல்ல, அந்த குற்றவியல் நீதிமன்றம் தானே, அது பேர் எனக்கு தெரியல,
ஆமாம். ம் ம் ஐநா ஐநாவினோட இதுதானா அது?
அந்த நீதிமன்றம், ம் சர்வதேச நீதிமன்றம் அவருக்கு வாரண்ட் போட்டிருக்கு.
ம் ம்
அந்த ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்து போடல. ஸோ இந்தியா, நான் இந்தியாவுக்கு புட்டின் வந்துட்டு போகிறாரு அப்படின்னு சொன்னால் என்னை வந்து அப்படியெல்லாம் அரெஸ்ட் பண்ணிடலாம் முடியாதுங்கிற ஒரு மெசேஜ். அந்த சண்டையில் என் கூட இந்த நாடுகள்லாம் துணை இருக்குன்னு அவர் காட்டலாம் உலகத்துக்கு, அது ஒரு அட்வான்டேஜ். அவர் தன்னுடைய தொழில்நுட்பத்தை விற்கிறேன், ஏரோப்ளேனை விற்கிறதுக்கெல்லாம் வந்து பேசிட்டு போயிருக்காரு. பெட்ரோலை இந்தியாவுக்கு அனுப்புவேன், ஏற்றுமதி செய்வேன், எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு அவர் பேசியிருக்காரு. அவர் தன்னோட வெயிட்டை காட்டியிருக்காரு. அது ஆமாம், அவருடைய பேரை வந்து பாதுகாக்கிறார்.
அவருடைய பேரை வந்து பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை வந்து பண்றார்.
இப்போ இதில் இந்தியாவிற்கு லாபம் அப்படின்னு சொல்லி பா இந்தியாவிற்கு லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விவசாய பொருட்களை அவங்க வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ட்ரேடு சர்ப்ளஸ் இருக்குல்ல, அமெரிக்கா ரஷ்யா இந்திய கரன்சியில் பொருட்களை வாங்குது. அதுக்கு வேற யுவானில் சவுதி கரன்சியில் வந்து கேட்குறாங்க. பட் இந்திய கரன்சி வந்து அது சும்மாவே இருக்குது.
ம்
ட்ரேடு அவங்களுக்கு வந்து பற்றாக்குறைன்னு பார்த்தா ரஷ்யாவோட இந்திய பணத்தை வச்சுட்டு சும்மா கிட்டத்தட்ட அறுபது பில்லியன், கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது பில்லியன் வச்சுக்கோங்க.
ம் ம்
ஐம்பத்தொம்போது பில்லியனுக்கு அவங்க ரூபாயை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க அவங்க வாங்குறதுக்கு பொருள் இல்லை.
ஆ
ரஷ்யாவுக்கு தேவைப்படுகிற எதுவும்
ஓ, பரஸ்பரம் வந்து ஒரு ஏற்றுமதி இறக்குமதி இருந்தால் தான்.
இல்லை இல்லை பரஸ்பரம் இல்லை, ஸ்விஃப்ட்டு டிரான்சாக்ஷனை நிறுத்துறான் ரஷ்யா.
ஆ
வந்து சர்வதேச வர்த்தக பரிமாற்றங்களை வந்து நிதி பரிமாற்றத்தை செய்ய முடியாத மாதிரி பிளாக் பண்ணுறான் அமெரிக்கா.
ம் ம்
அதற்கு ஈடாக இப்போ டாலரில் க ட்ரேட் பண்ண முடியாதுங்கிறதுனால ரஷ்யா இந்தியாவில் ஒரு பேங்கோட டைப் வச்சுக்கிட்டு இந்தியா தனது ஏற்றும இறக்குமதிக்கான தொகையை இந்திய வங்கிகளில் செலுத்தும்.
ம்
இந்திய வங்கிகள்லேருந்து இறக்குமதி ரஷ்யா இறக்குமதி செய்தில்ல, அந்த இறக்குமதிக்கு இந்த பணத்தை கழிச்சுக்கலாம்.
ம் ஓ ஓ ம் ம் ஓகே.
இப்படி தான் அந்த பணத்தை அப்படி தான் வச்சிருக்க முடியும் நீங்கள். இது ஒரு பண்டமாற்று மாதிரி, வர்த்தகத்துல எல்லாம் வராது. ஏன்னா இந்திய ரூபாய்க்கு சர்வதேச மதிப்புன்னு ஒன்று கிடையாது.
அவன் வாங்கி வச்சிருக்க மாட்டான். இப்போ டாலர் எல்லாம் வாங்கி தன்னம்பிக்கையோட வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வைக்க மாட்டாங்க.
நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் டாலரை வாங்குனீங்கன்னா நீங்கள் டாலரை வாங்கி வச்சுக்கிட்டு உலகத்தில் வேற எங்கேருந்து எந்த பொருளையும் வாங்கிக்கலாம்.
எங்க? ம்
சீன யுவான்லையும் நீங்கள் எங்கேருந்து எந்த பொருளையும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது குறைஞ்சபட்சம் பெரும்பாலான நாடுகளில்.
ம்
மற்ற நாடுகளுக்கு இந்திய ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஏர்போர்ட்லேயே நிறைய ஏர்போர்ட்டில் மாற்ற முடியாது.
ஆமாம்.
ஸோ அவங்ககிட்ட இந்த இந்திய கரன்சி வந்து தண்டமாக கிடக்கு. இந்திய கரன்சிக்கு ஈடாக இப்போ என்னென்னா அநேகமாக இந்தியாவில் பங்கு பத்திர முதலீடு, வேற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வருவாங்க. அதர்வைஸ் ஐஎன்ஆரை வச்சுட்டு அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அதுதான் நிலைமை. ஸோ
அது வேற ரூபாய் படு பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு, இன்னமும் போகும். இந்தியா வந்து டாலரை விற்று விற்று தான் அந்த அந்த வச்சிருக்கு.
ம் ம்
ஆனந்த் சீனிவாசன் சொல்கிறபடி பார்த்தா டாலர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு போயிருக்கணும் ஏற்கனவே.
ம்
இப்போ இவங்க பிடிச்சி இழுத்து நிறுத்துறாங்க, தொண்ணூறு ரூபாய்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி இப் இதெல்லாம் கன்சிடர் பண்ணும்போது இந்தியாவிற்கு லாபம்னு ஒன்றும் இல்லை. அண்ட் ரஷ்யா அவன் ஏற்கனவே விவசாய பொருட்களை நிறைய ஏற்றுமதி பண்ணுற நாடு.
ம்
பரந்த நிலப்பரப்பு இருக்குது, மாஸ் ப்ரொடக்ஷன் நடக்கிற ஒரு இடம். நம்மளை விட குறைந்த காசுக்கு அவன் உற்பத்தி பண்ணுறான். இந்தியாவினுடைய பெரிய சாபம் என்னன்னு சொன்னால், விவசாயத்துறைக்கு நீங்கள் பருப்பை இங்கே உற்பத்தி பண்ணுறதுல பாதி விலைக்கு நீங்கள் ஐரோப்பாலேருந்து சாரி கனடாலேருந்தோ ஆப்பிரிக்காவிலேருந்தோ இறக்குமதி பண்ணிட முடியும். இங்கே நூற்றி இருபது ரூபா நீங்கள் உளுந்துக்கு பயிர் செலவே ஆகுதுன்னு சொன்னால் அறுபது ரூபாய்க்கு நீங்கள் அங்கேருந்து வாங்கிட முடியும் ஒரு கிலோ. இவ்வளவு நெருக்கடி இருக்கும்போது ரஷ்யாவால் எவ்வளவு இந்திய பொருட்களை வாங்கிட முடியும்?
அதுவும் குறிப்பிட்ட இவ்வளோ வாங்கும் அப்படிங்கிற கணக்கு எதுவும் கிடையாது.
அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, வாங்குன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பேசிட்டு போயிருக்காரு. பட் இதை விட இது இதனுடைய மோசமான பக்கம் இன்னுமே தான் இருக்குது.
ஓ
ட்ரேடுங்கிறது மட்டும் இல்லை, எப்படி எனிவே ஐஎன்ஆரை கொடுக்க போகிறோம், அது த தூங்க போகுது பேங்க்கில், அது இருக்கட்டும். பிரச்சனை என்னன்னு சொன்னால், நீங்கள் இதன் மூலமாக ட்ரம்ப்பை உசுப்பி விடுறீங்க.
ஓ
அவங்க ட்ரம்ப்புக்கு சவால் விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுவான்?
ம்
யார் அடிப்பான்?
இங்கே தான் நம்ம தான் இழிச்சவன்.
நம்ம நம்ம வயிற்றுல தான் அடிப்பாங்க. இன்னும் ஆறு மாதம் திருப்பூரோட எக்ஸ்போர்ட்டை பாதி கம்பெனியோட ஏற்றுமதி அமெரிக்காவை நம்பி இருக்கு.
ம்
என்னத்துக்கு ஆவாங்க? குஜராத்தில் இருக்கிற இதை நம்பி தொழில் ஃபேக்ட்ரி எல்லாம் போட்டு இந்த ஏற்றுமதியை நம்பி ஆர்டரை பண்ணி ஏற்கனவே ப்ரொடக்ஷனை எடுத்து பாதியில் வச்சிருக்கவன் என்ன செய்வான்?
ம் ம்
இங்கே ஃபேப்ரிக்கை டை பண்ணவன் அந்த லெதர்லாம் நீங்கள் லெதரை வந்து இன்னைக்கு நிறுத்திட்டு சுவிட்ச் மாதிரி மோட்ரு மாதிரி நிறுத்த முடியாது. நீங்கள் தோல் பொருட்களை வாங்கணும், அதன் மற்றதை வாங்கணும், ஆட்களுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கணும், ஏற்கனவே முடிச்ச ஆர்டருக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி அது ஒரு அது ஒரு ஒரு பெரிய பரந்த அளவிலான சிறு தொழில்கள் அதில் இன்வால்வ் ஆயிருக்கு.
ம் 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 எந்த தடங்களும் இல்லாமல் போயிட்டு இருக்கணும்.
இவங்க அத்தனை பேரும் முட்டு சந்தில் நிற்கிறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி நேரத்தில் புட்டினை கூட்டு வந்து ஒரு ஒரு படோடாபமாக ஒரு சீனை போட்டு இவங்க இந்த மாதிரி முட்டு சந்தில் வந்து நிறுத்தியிருக்காங்க. நம்மளை
இல்லை, இதை இதனுடைய வினைகள் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரிஞ்சு தானே இருக்கும்.
தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு.
தெரிஞ்சிட்டு ஏன் இதை வந்து செய்கிறாங்க?
அதுதான் பிரச்சனை. அதாவது எதிர்காலம் குறித்து மதிப்பிட தெரியாமல் ஹெட்லைன்ஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணி மட்டுமே இவங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க.
ம் ம் இதில் நான் கேட்குறது, ரஷ்யாவினுடைய அழுத்தம், புதினுடைய அழுத்தம் இதில் இருக்குமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இதில் இங்கே வர்றதுக்கா கொடுக்க முடியும்.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் உங்களோட ஆயுதங்களில் இது வரைக்கும் வாங்கின ஆயுதங்களில் பெருமளவு சப்ளை ரஷ்யாலேருந்து வருது.
ம் ஆ
நீங்கள் உங்களுக்கு மலிவான விலையில் இது வரைக்கும் உங்கள் நண்பர்கள்லாம் லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஆயில் கொடுத்தது அவன். ஸோ அவர்களால் யாராலையும் எந்த ஒரு வலிமையான நாட்டாலும் இந்தியாவினுடைய கையை முறுக்க முடியுங்கிற ஸ்டேஜ் தான் இப்போ இவங்க நிறுத்தி இருக்குது. முன்பும் அப்படி இருந்தது, இவ்வளவு மோசம் இல்லை. அதுக்குன்னு ஒரே அடியாக எல்லா பாவமும் இவங்களுக்கேன்னு கிடையாது. ஆனால் இந்த பதினோரு ஆண்டுகள்ங்கிறது எல்லா எல்லா தரப்பையும் எவ்வளோ மோசம் பண்ண முடியுமோ அவ்வளோ மோசம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது பட் ப்ராப்ளம் வந்து ரஷ்யாவால் நிறைய கையை முறுக்க முடியுமா, அமெரிக்காவால் நிறைய கையை முறுக்க முடியுமா? இதுதான் இப்போ கேள்வி.
ம். யார் அதிகம் அடிப்பாங்க?
ஆப்வியஸ்லி அமெரிக்கா தான். ஏன்னா ஸ்விஃப்ட் ரஷ்யாவுக்கே அவன் பொருளாதார தடை விதிச்சு ரஷ்யாவோட பணமே பல லட்சம் கோடி டாலரு அவர்களால் பயன்படுத்த முடியாமல் உலகின் வெவ்வேறு வங்கிகள் இருக்குது.
ம். ம். ம்.
அவன் என்ன சொல்லி மிரட்டினானா, அந்த பணத்தை எடுத்து நான் உக்ரைனுக்கு கொடுப்பேன்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தானுங்க.
ஆ ஆ ஆ.
இப்போது அந்த மாதிரி சூழ்நிலையில் அமெரிக்காவை எதிர்த்து ச எதிர்த்து சண்டையிடுவதுங்கிறது சாத்தியமில்லை. இவர்கள் செய்வாங்கங்கிறது அதை விடவும் சாத்தியமில்லாதது. இவர் ஃபிடல் காஸ்ட்ரோவும் கிடையாது, அல்லது ஷி ஜின்பிங்கோ விளாடிமிர் புட்டினோ கிடையாது. இவர் இவர் அடிப்படையில் ரொம்ப பயந்தவர் அண்டு நண்பருக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர். இந்த அந்த விஜயகுமாரும் சரத்குமாரும் நடித்த ஒரு படம் இருக்குமே, ஆ நட்புக்காக, அந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறவர் இவர்.
நட்புக்காகவா?
இவராலெல்லாம் அமெரிக்காவை எதிர்த்து பேசுறதுக்கு சாத்தியமே இல்லை. ஐம்பது வாட்டி சொல்லிட்டார், ஒரு முறை ட்ரம்ப்னு பேரை கூட சொல்லலை, நான் இந்திய போகிறேன் நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லி. அண்டு மோடியோட கூடாரம் நாம் நினச்சி பார்க்க முடியாத பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இன்னைக்கு மோடியினுடைய கூடாரத்தின் மூன்றாவது சக்திமிக்க நபராக இதுவரை நம்பப்பட்ட பரவலாக மீடியாவில் இருக்கிற முக்கியமான மீடியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், ராஜ்தீப் சர்தேசாய் தன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுதின புத்தகத்தில் இவரை பற்றி ஒரு ரெண்டு பக்கத்துக்கு விழாவரையாக எழுதியிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டில் இவர் மோடியோட டீமில் வந்து சேர்றாரு. மோடி கூட்டத்தில் நடந்த ஒரு ஒரு தொழில்நுட்ப பிரச்சனையை விதின் மினிட்ஸ் சரி பண்ணி மோடியோட குட் புக்கில் இடம்பெறார். அதன் பிறகு மோடிக்கான பிஆர் ஒர்க்கெல்லாம் இவர் தான் செய்கிறார். சோஷியல் மீடியா மேனேஜ்மெண்ட் அதான் இப்போ உருவான காலம், அந்த சமயத்தில் இவர் தான் எல்லாத்தையும் செய்கிறார். அதன் பிறகு மோடியோட செல்லப்பிள்ளையாகி ஒட்டுமொத்த அவருடைய மீடியா ஃபேஸை உருவாக்குனதுல முக்கியமான ஆள். அவர் பிரதமரான பிறகு அவர் கூடவே அவர் வர்றார்.
ம். மோடியினுடைய பிம்பத்தை கட்டமைக்கிறதுல ம்.
கட்டமைக்க உருவாக்குனதுல அதை பராமரிக்கிறதுல வந்த பிறகு அவரோட நடவடிக்கை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், தலைப்பு செய்தியை தீர்மானிக்கிறது, ஆங்கருங்க யார் யார் டிவேட் ஆகி போகிறாங்கன்னு செக் பண்ணுறது, ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் யார் யார் எப்படி எப்படி பேசியிருக்காங்கங்கிற தகவலை மோடிக்கிட்ட கொண்டு போய் மோடியோட தொடர்ந்து பேசுகிற இடத்துல இருந்து இந்த என்டையர் மீடியா ஈகோ சிஸ்டத்தையும் யார் வேலையில் இருக்கணும், யார் வேலையில் இருக்கக்கூடாது, ஹெட்டிங்ஸ் எப்படி இருக்கணும், டிஸ்கஷன்ஸ் யாருக்கு எதிராக போகணும், சோஷியல் மீடியாவில் அவருடைய இவங்களோட கட்சி வந்து எப்படி வேலை செய்யணும், இது வெறும் மோடியோட இமேஜுங்கிற ஒற்றை டாஸ்க்கை ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஒரு கடமையாக வச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஒட்டு மொத்தமாக இதை வந்து கட்டுப்படுத்தினவர் அவர் தான்.
ம். ம்.
மீடியா மேனேஜ்மெண்ட், அதான் மீடியாவோட கழுத்தை நடிக்கிறது, அது மீடியா மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற பேரில் அவர் செஞ்சுட்டு வந்தவர்.
ஆ.
அவர் இன்றைக்கு செய்தி அவரை அவர் வேலையில் இல்லை அப்படின்னு வருது.
அவர் எங்க இருக்கிறார் அப்படிங்கிற தகவல்.
இருக்கார், அங்கே தான் இருக்கார்.
ஆ.
இவர் ராஜ்தீப் சொல்கிறபடி பார்த்தா அவர் பிஎம்ஓ ஆஃபீஸில் தான் இருக்கார். பட் அவருடைய அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்கு, அல்லது அவருக்கு அவரை வந்து அந்த வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்காங்கன்ற மாதிரி தகவல் என்னன்னு தெரியல.
ம்.
இது புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி ஜெகதீப் தங்கர் மத்தியானம் லஞ்ச் வரைக்கும் பார்ட்டியோட ஒரு ஒரு க ஒரு ஒரு தளபதியாக இருந்த ஆள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் தூங்கிட்டு வரும்போது அவர் பதவியை ரிசைன் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க.
ஆமாம்.
அடுத்ததாக பிரசார் பாரதியோட சேர்மன் நேற்று ரிசைன் முந்தா நாள் ரிசைன் பண்ணுறாரு. ஸோ இது வந்து சுப்பிரமணிய சாமி எப்ஸ்டீன் ஃபைல் இருக்கு இல்லையா அமெரிக்காவில், அதில் மோடியினுடைய டீமில் இருக்கிற சிலர் வந்து மாட்டுறாங்க, அவரோட முன்னாள் அவர் கூட இருந்த அமைச்சர்கள் மாட்டுறாங்க, இதில் பெரிய பெரிய பிரச்சனைலாம் வரப்போகுதுன்னு அவர் அந்த பக்கத்து மிரட்டுறாரு.
ம்
சுப்பிரமணிய சாமி மேலே ஒரு பேச்சு இல்லை.
ம்
மோடி டீ கிளாஸோடு நடந்து போகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டதுக்கு மானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச பாஜக சுப்பிரமணிய சாமி உலகின் மிக மோசமான சமகால குற்றச்சாட்டான எப்ஸ்டீன் ஃபைலை பற்றி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்ச பிறகு யாரும் அதை பற்றி பேசலை.
ம்
மோடியினுடைய ஒழுக்கத்தை கேள்வி கேட்குற மாதிரி ஒரு ட்வீட் போடுறார், இவங்க கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ சம்ஹவ் இவர்கள் தங்களுடைய எல்லா ட்ரம்ப் கார்டை இழந்துகிட்டு இருக்காங்க. காப்பாற்ற முடியாத அளவிற்கு அவருடைய இமேஜ் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கு.
ம் ம்
அதனுடைய அறிகுறியாக தான் நான் அதெல்லாம் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது புட் விளாடிமிர் புட்டினோட இந்த விசிட், அதுக்கு அவங்க கொடுத்த பில்டப்பு, அதில் அவர் பேசுனதுங்கிறது இன்னும் அவருடைய பிம்பத்தை வந்து மோசமாக்கும்.
ம் ம் ம்
ஸோ இதுக்கு அடுத்தடுத்து யார் யாரை பலி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. அண்ட் மற்ற எந்த பிரச்சனைகளையும் இவர்கள் இன்ன வரைக்கும் சரி பண்ணவே இல்லை. நம்ம நடுவில் பாதியில் விட்டோம் இல்லையா அந்த விவசாய பற்றாக்குறை, அது எப்படி நடக்கும்? உற்பத்தி அதிகரிக்குது இந்தியாவில், அதே இறக்குமதி என்ன பிரச்சனை என்னன்னு சொன்னால், உற்பத்தி மேலே மேலே எந்த பொருள் அதிகம் தேவையில்லையோ அது உற்பத்தி அதிகமாகுது.
ஆ
அரிசியும் கோதுமையும் நிறைய உற்பத்தி ஆகுது, மற்ற வேண்டிய பொருட்கள் உற்பத்தி இல்லை. இதை
இல்லை, இதில் சரியான ஒரு திட்டமிடுதல் இல்லை.
ஆமாம், கவனமே இல்லை.
இல்லைன்னா
அதை கவனம் இருந்தால் தானே திட்டமிடுதல்.
ஓகே.
இப்போ கோதுமைக்கும் அரிசிக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை கிடைக்குது, அதனால ஒரு விவசாயி ரிஸ்க் எடுக்க பயந்து அந்த பொருள் உற்பத்தி பண்ணுறான்.
ம் ம்
நீங்கள் சீனா மாதிரி நாடுகள் வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு நகரம் இருக்குன்னா அந்த நகரத்துக்கு தேவையான பொருட்களை அந்த நகரத்தை சுற்றி இருக்க கிராமங்கள் உற்பத்தி பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க.
ஓ, அந்த இடத்துலயே பண்ணிடுவாங்க.
அப்படி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க.
ஓ,
அது அப்படி ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஒரு கிராமத்தில் இருக்காங்க, எவ்வளோ தேவை அப்படிங்கிறது தெரியும், உத்தேசமாக எவ்வளோ இந்த நகரத்துக்கு எவ்வளோ தேவைன்னு அரசாங்கத்துக்கு தெரியும் அல்லது துறைகளுக்கு தெரியும். அதை உற்பத்தி பண்ணுற இது இந்த இந்த அளவோடு லிமிட் பண்ணிக்கலாம், ஒரு ஊரில் இவ்வளோ பேர் இதை போட்டால் போதும் அப்படின்னு ஒழுங்குபடுத்த முடியும். அதுக்கு ஒரு சப்சிடி கொடுக்கணும்.
அது நல்ல நல்ல விஷயமா இருக்கு.
அதை நீங்கள் ஒரு அஞ்சாறு வருஷம் அவங்க அதை செய்கிறதுக்கு அவங்கள பழக்கப்படுத்தினா தானே அதன் மீது முதலீடு போடுறது. இல்லை மாநிலங்களுக்கு விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த பொறுப்பை எப்போ மாநிலங்களே பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, அதற்கான நிதி உதவியை செஞ்சுட்டீங்கன்னா, ஒரு மாநிலம் தமிழ்நாடு மாதிரி கேரளா மாதிரி சில மாநிலங்கள் அதற்கான முன்கையை எடுத்து வைக்கும்போது மற்ற மாநிலங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ம்
இவங்க அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, உரத்துக்கே நாம் தொங்கிட்டு இருக்க வேண்டியிருக்கேன் யூனியன் கவர்மெண்ட்டை
ஆமாம். இப்போ உரமே வந்து ரஷ்யாவிலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க.
வருது. ஆமாம். ஸோ யார் ஒருத்தராலும் கையை பிடிச்சி முறுக்கிற நிலைமையில நாம் வந்து நாடை வந்து பின்னாடி வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ இது இது நகர்ந்து போகுன்ற மாதிரி இல்லை. இந்த எல்லா பிரச்சனைகளும் சமகாலத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நாம் நினச்சிட்டு இருக்கிறதை விடவும் ரொம்ப கடுமையான சூழ்நிலையில் இருக்குது.
ம் ம்
இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் ஜிடிபி வளர்ச்சிங்கிறத ஐஎம்எஃப் வந்து கரெக்டாக இந்த இந்த டேட்டா வந்த பிறகு ஐஎம்எஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவினுடைய மதிப்பீடுகள் நம்பகமானவை அல்லன்னு சொல்கிறாங்க.
பெருஞ்சிக்கல் தான். தொடர்ந்து பேசுவோம் தோழர். நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். பன்னாட்டு அரசியல் குறித்தும் இந்தியாவினுடைய பொருளாதாரம் குறித்தும் தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.